இப்போ நம்ம கரெக்டாக கோக்சர் ரீச் பண்ணியாச்சு. அதாவது ரோத்தாங் பாஸ்லேருந்து கிளம்பி அடுத்து வந்து கோக்சர்ன்ற ஸ்பாட்டு. இங்கேருந்து அட்டல் டனல் தான் அடுத்த ஸ்பாட். அட்டல் டனல் போயிட்டு சோலாங் வேலி, சோலாங் வேலிக்கு அப்புறம் ரூம், அதாவது manali திரும்ப நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம அடுத்த ஸ்பாட்டுன்னு
ஆக்சிடென்ட் ஆயிட்டா?
இல்லை, ஏதோ கீழே போட்டாங்கடா.
இல்லை இல்லை, யூஸ்.
நல்ல வேளை யாருக்கு எதுவும் ஆகலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துடைய பேர் வந்து கோக்சர். இந்த இடம் எப்பயுமே இதே மாதிரி வெறும் மலையாக மட்டும் இருக்காது. நீங்கள் ஆஃப் சீசனில் வரும்போது இந்த மலைகள் சுற்றிலும் உங்களால் பனியால் மூடி இருக்கிறத பார்க்க முடியும். மணாலியில் சீசன்னு இவங்க எதை சொல்கிறாங்க அப்படின்னா March, April, May, June, July, அவ்வளோதாங்க. இந்த 5 மாதம் தான் சீசன் மணாலியில். அப்போ தான் நீங்கள் நிறைய இடம் போய் பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் பனியால் உங்களுக்கு டிராஃபிக்கும் இருக்காது. அப்புறம் மணாலியில் நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த ஊரில் வளர்க்கக்கூடிய ஷீப்ஸ். ஏன்னா இதன் மூலமாக நிறையா உலன் கிராஃப்ட்ஸ், பெட்ஷீட்ஸ், உலன் கோட்ஸ், ஸ்வெட்டர்ஸ், அப்புறம் ஷால், ஸ்டோல்ஸ், அப்புறம் ஸ்கார்ஃப்ஸ். ஸோ இது மாதிரி இங்கே இருக்கிற ஷீப்ஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய உள்ளனை வச்சு இவங்க நிறைய ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஃபேமஸாகவும் இருக்குது. இந்தியாவுக்கு மட்டுமே ஆல் ஓவர் சப்ளை அப்படின்றது மட்டும் கிடையாமல் நிறையா நாடுகளுக்கும் இவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் அப்புறம் காஷ்மீர்னாலே உள்ளனுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டேட். நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் manali வந்து ஸ்னோவில் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் ஜான்வரி அல்லது ஃபிப், அதாவது ஆஃப் சீசனில் வாங்க. பட் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. உங்களால் rothangpass வர உங்களுக்கு பெர்மிட் கிடைக்குமா என்னன்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா சம்மரில் மட்டும்தான் ரோத்தாங் பாஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் ஸ்னோவில் அல்டிமேட்டாக என்ஜாய் பண்ணணும், ஸ்னோஃபாலை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஜான் அல்லது ஃபிப் இந்த மாதத்தில் வாங்க. இப்போ நாங்கள் இந்த காரில் டிரைவ் போகிற இந்த ரூட்டை மட்டும் பாருங்களேன், அவ்வளோ மிஸ்மரைசிங்காக இருக்குது. இந்த ரோடும் அதை சுற்றி இருக்கிற அந்த மலையும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ட்ராவல் என்தூசியாஸ்க்கு இந்த ரூட் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். உங்களை அப்படியே இழுத்துரும் உள்ள. ஸ்ட்ரைட் போனால் சிசு பாரலாச்சா? ஸ்ட்ரைட்
ये टनल।
ஆ.
ஸோ கோக்சர்லேருந்து இப்போ நம்ம நேராக அட்டல் டனல் ரீச் ஆகிட்டோம். இந்த இப்போ ரைட் சைடில் உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் ரூஃப் தெரியுது பார்த்தீங்களா? இதான் அட்டல் டனலோட என்ட்ரன்ஸ். இந்த மலையை நம்ம கடந்து தான் உள்ளே போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாரு ரைடர்ஸ் ரைடர்ஸ். ஏய் அட்டல் டனல் ஸ்டார்டட்ரா.
இந்த அட்டல் டனலுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதாவது ரோத்தாங் பாஸ் டனல்னு இதை சொல்லுவாங்க. பட் இந்த டனலுக்கு அட்டல் டனல்னு பேர் வர காரணம் என்னென்னா, இந்த டனல் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய், ஸோ அவர் பீரியடில் கட்டப்பட்ட டனல். ஸோ அதனால் அவருடைய பேரே இதுக்கு ஷார்ட்டாக அட்டல் டனல்னு வச்சிட்டாங்க. பைக்கர்ஸ் கம்யூனிட்டி அப்புறம் பைக் ரைடர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அட்டல் டனலை கிராஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த டயத்தில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அதை கிராஸ் பண்ணுறதுக்கு பாஸ்லாம் கிடைக்கும். ஸோ உங்களால் ரைடையும் ரொம்ப ஸ்மூத்தாக முடிக்க முடியும்.
இப்போ கோக்சர் அப்புறம் அட்டல் டனல் முடிச்சுட்டு இப்போ சோலாங் வேலி போயிட்டு இருக்கோம். சோலாங் வேலியில் ஸ்னோலாம் எதுவும் கிடையாது. மோஸ்ட்லி வின்டர் டைமில் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ நாங்கள் போகிற டயத்தில் கிடையாது, அது கன்ஃபார்ம். அதனால் சோலாங் வேலினா என்ன அப்படின்னு பார்க்க தான் போகிறோமே தவிர வேறு எதுவும் பெருசாக ஆக்டிவிட்டிலாம் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் இப்போ டைம் வந்து 12:45.
கரெக்டாக லஞ்சுக்கு வந்து நாங்கள் சோலாங் வேலி வந்து ரீச் பண்ணியாச்சு ஃபேமிலியோட. ஸோ இங்கே உள்ள கடைகளில் ஏதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் அப்புறம் லஞ்ச் ஏதாவது சாப்பிட்டுட்டு உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கடைகள் எல்லாமே முக்கால்வாசி திபெத்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்புறம் திபெத்தியன் ஷாப்ஸ் நிறையா இருந்தது. மொமோஸ் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் இங்கே கிடைக்கும்னு கட்டாயம் எதிர்பார்த்துறாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஏன்டா சம்மருக்கு சோலாங் வேலி வந்தோன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்படி இருக்க வேண்டிய இடம் இப்போ இப்படி இருக்குது. ஸோ சம்மரில் யாருமே கட்டாயம் மணாலிக்கு பிளான் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் மணாலிக்கு யாராவது பிளான் பண்ணணும்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்லையோ சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் புரியும். எப்படியாவது வின்டரில் வர மணாலிக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் இங்கே இருக்கிற வியூவையும் ஸ்னோவையும் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதுக்காக தானே நம்ம இங்கேயே வரோம்.
மாடத்தோடு மாடப்படி வாழை பிடிச்சலு வாழை பிடிச்சலு நல்ல கண்டென்ட்.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ஸ்லோவா? Very fast, very fast, very fast, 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 very fast. थोड़ा ट्रैवल कम होता है ना, पास स्ट्राइट rothangpass. இறக்கிறாதீங்க, இறக்கிறாதீங்க. Fast fast.
Aeroplane மாதிரி ஆக்கி விட்டாங்களே.
அண்ணே, என்ன உங்களை இப்படி தொங்க விட்டாங்க?
நீயா?
நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வந்து ஸ்னோ பார்க்கணுன்னு நினச்சா மட்டும்தான் உங்களுக்கு சம்மர் செட் ஆகாது. பட் நீங்கள் பைக் ரைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சம்மர் தான் பெஸ்ட் ஆப்ஷன். உங்களால் நிறைய இடத்துக்கு போக முடியும், எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு பெர்மிட்டும் கிடைக்கும். எதனாலனா நீங்கள் வின்டரில் பைக் ரைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போகிற ரூட்டில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்னோவால் அந்த ரூட்ஸ் எல்லாமே பிளாக் ஆகி தான் இருக்கும். இப்போ இந்த பேக்ரவுண்டில் பார்த்தீங்களா, இந்த பேராகிளைடிங் இவங்க பண்ணுறது எப்படின்னா, ஒரு ரைடர் இருக்காங்க, அதுக்கப்புறம் கீழே அதை வந்து இறங்குற பேசஞ்சர்கிட்ட அதை ரிசீவ் பண்ணி அந்த பேராஷூட்டை ப்ராப்பராக ஃபோல்ட் பண்ணி திரும்ப டாப்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு 4 எம்ப்ளாயி இங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம மேலேருந்து ஸ்லைட் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு 1 மினிட்ல பண்ண மாதிரி இருக்கும். பட் அதோடைய பேக் அண்ட் ஒர்க் வந்து ஒரு பெரிய ப்ராசஸாகவே இங்கே நடக்குது. இப்போ இவங்க இந்த ஃபோல்ட் பண்ண பேராகிளைடை திரும்ப மேலே சுமந்து தூக்கிட்டு போகணும். அது எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் இந்த ஒரு பேராகிளைடை தூக்கிட்டு போகிறதுக்கே இவங்களுக்கு.
ஜிப்லைன் அப்புறம் நீங்கள் இந்த வின்ச்சு அப்புறம் பேராகிளைடிங்லாம் போகணுன்னா இந்த பில்டிங் வந்து இவங்க இங்கேருந்து அந்த ஜிப்லைனில் கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு பீக்குக்கு. அந்த ஜிப்லைனில் ஒரு பீக்கு கூட்டு போனதுக்கப்புறம் அந்த பீக்ல இருந்து நீங்கள் கீழே இறங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
Inside. Okay.
Yes.
चलो बैठो, बैठो, बैठो।
I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
Anxiety, filling up every space, no privacy. And silently, it could build and build until you finally see, whoa, it's taking over, damn no closure, moving closer. No exposure, I just wanna be a loner. Some can't stay sober, looking over all their shoulders, like moving boulders just to get out of the home. It sucks, I've had enough, I don't wanna feel the stuck under the rug, all my problems that I shove.
Day 3 in Manali. So இன்றைக்கி டேயில் வந்து நம்ம மணாலிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி Rohtang pass, Atal tunnel, Solang valley, அதுக்கப்புறம் திரும்ப ரூம். ஸோ இந்த இடங்கள்லாம் ஒரு சர்க்கிளாக நம்ம போயிட்டு வந்தாச்சு. அதுவும் பிடிச்ச ஒரே டாக்ஸிலே இந்த எல்லா இடமும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த டாக்ஸி டிரைவரோட டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கட்டாயம் பாருங்கள். நீங்கள் manali வந்தால் இவர்கிட்ட நீங்கள் கேப் புக் பண்ணிக்கங்க. இவங்க வந்து எங்களுக்கு நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹதிபா பேலஸ்லேயே இவங்க ப்ரொவைட் பண்ண கேப் டிரைவர். ஸோ அதனால் எங்களுக்கு காஸ்ட்டும் நாங்கள் 2-3 இடத்துல விசாரிச்சு தான் இவரை புக் பண்ணோம். எங்களுக்கு காஸ்ட் வைஸ் இவர் சூட் ஆனார், கம்மியாக இருந்தது மற்றவங்க சொன்ன ப்ரைஸை விட. பார்த்துருப்பீங்க, ஒரு 5:30 6க்கெல்லாம் வெளியே டிபார்ச்சர் ஆகிட்டோம். ரிட்டன் நாங்கள் வந்தது வந்து ஒரு 4 PMக்குலாம் ரீச் ஆகிட்டோம். ஸோ ஈவினிங் ஒரு 4 PMக்குலாம் ரீச் ஆகிட்டோம். பட் ஆனால் இந்த ஸ்னோ கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணதில் செம்ம டயர்டு எல்லாருமே. அதனால் தூங்கி ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சோம். ஒரு 6 o'clock வந்ததும் எல்லாருமே மட்டை அடுத்த படுக்கை ஆகிட்டோம். அவ்வளோ பாடி பெயின் ஸ்னோவில் கேம்ஸ் விளாண்டதுக்கு அதுக்கும். ஸோ தூங்கி எந்திரிச்சு எங்கேயாவது வெளியே போகலான்னு பிளான் பண்ணி மால் ரோடுக்கு கொஞ்சம் வாக்கிங் போய்கிட்டு இருந்தோம். மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டின்னருக்கு மால் ரோடு இன்றைக்கும் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் சரியான மழை வெளியே. டே 3 ஈவினிங்கும் நாங்கள் ஒரு சின்ன ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலான்னு நினச்சி நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். பட் மழையால் நாங்கள் ரிட்டன் ஆகிட்டோம். இன்றைக்கி டே 3 ஓரளவுக்கு இல்லை, ரொம்பவே ஃபன்னாகவே முடிஞ்சிருச்சு.
I got nightmares in my head, I fear thoughts build up until I can't hear.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க. டே 4 இன் manali பிளாகில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க.
That my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
Anxiety, filling up.